அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு டென்மார்க்கில் ஒருத்தர் தன்னுடைய 72வது வயதை, அவர் பிறந்த நாள் வயதை அவங்களுடைய உறவினர்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அவர் அந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கார். காரணம் என்னவென்றால், அவர் அவருடைய முகத்தை தன்னுடைய கண்ணாடியில் பார்த்தபோது ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு இறந்த அவருடைய தந்தையின் முகம் மாதிரி, அதாவது அவருடைய தந்தை 75 வயசில் இறந்துட்டாராம். அப்போ அவருடைய முகத்தை போலவே என்னுடைய முகம் இருக்கிறது, நானும் அந்த மாதிரியான ஒரு முடிவை தேடிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்றதுனால தான் இறக்கப் போகிறோம் என்கின்ற அந்த எண்ணத்தோடு அவர் அந்த பிறந்த நாளை அவாய்ட் பண்ணியிருக்காரு. சரி, இதை நாம் எப்படி இந்த இறப்பை நாம் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அவர் இளமையாக எவ்வாறு இருப்பதுன்றது பலவிதமான புத்தகங்களெல்லாம் படித்து பார்த்து, அப்போது இளமையாக இருக்கணும்னா உடற்பயிற்சி போன்ற விஷயங்கள், உணவுல அவர்கள் கட்டுப்பாடாக இருக்கணுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார். அதே நேரத்தில் மனோநிலையில் பாவனை, இப்போ தன்னை பார்த்திங்க அப்படின்னா இளமை நிலையில் அவர் தன்னை பாவித்து கொண்டு ஒரு ஒழுக்க நெறியோடு வாழ்ந்திருக்கிறார். அது மாதிரி வாழ்ந்தபோது மிகப்பெரிய அளவில் அவருடைய உடலில் மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நல்ல ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு நிலையை அவர் எய்திருக்கிறார்ன்றது நியூஸ். இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா 150 ஆண்டுகள், 300 ஆண்டுகள் இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு போன பாரம்பரியத்தில் நம்ம வந்திருக்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்திருக்கிற மருத்துவ உலகம் தான் நம்மளை என்ன பண்ணுது, அவர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளால் தான் மனித மக்கள் இன்றைக்கி 60 ஆண்டுகளாவது அவர்கள் எல்லோரும் வாழக்கூடிய ஒரு தகுதியை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் விளம்பரம் செய்கிறார்கள். ஆனால் நாம் பாரம்பரியமாக குறைஞ்சபட்சம் 120 வருஷம் வாழ்ந்த ஒரு பாரம்பரியம் நம்முடைய தமிழ் பாரம்பரியம். அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா சித்தர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா 300 வருடங்களுக்கு மேலாகவே அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான 300 ஆண்டுகள், 150 ஆண்டுகள், 120 ஆண்டுகள் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் அப்படின்றத நாம் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது, இன்றைய மருத்துவ உலகத்தை நாம் ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னா, மனிதனுக்கு மன உளைச்சல் என்ற ஒரு பிரச்சனையில் தான் எல்லாமே அவர்களுடைய உடல்நிலை தலைகீழாக மாறிவிடுகிறது அப்படின்ற ஒரு கருத்தை நாம் பெருவாரியான ஆராய்ச்சிகளில் நாம் பார்க்குறோம். அப்போ மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் ஏன் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு காரணியை நாம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, நம்முடைய வயோதிகம் சிறப்பாக இருக்க முடியுமா அப்படின்றத பற்றி நாம் யோசிக்கலாம். அப்போ இந்த மன அழுத்தம் என்பது எவ்வாறு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா, நம்முடைய அந்த கல்வி முறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மன அமைதியற்ற ஒரு தன்மையை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கல்வி முறையை தான் நாம் எல்லாரும் நாம் விரும்பி ஏற்றுக்கொள்கிறோம். இந்த விரும்பி ஏற்றுக்கொள்வதனுடைய ஒரு நிலை என்ன அப்படின்னா, அந்த கல்வி வந்து நம்மளை வந்து மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறது அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாம் நம்முடைய மனதிலே விதைத்து கொள்கிறோம். இப்போ உதாரணமாக வந்து சிபிஎஸ்சி ஆங்கில கல்வி, ஆங்கில கல்வியில் படிக்கிறது, தனியார் கல்வியில் படிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து படிக்கும் பொழுது நாம் வந்து வாழ்க்கையில் வந்து உயர்ந்த நிலையை அடைகிறோம் அப்படின்ற ஒரு மனோநிலை நமக்குள்ளே ஏற்படுகிறது. இந்த மாதிரி படிக்கிற மனிதர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லாம் போகிறவங்க இவங்களெல்லாம் போயிட்டு பார்க்கும் பொழுது அவர்கள்லாம் வந்து சேலரி ரொம்ப அதிகமாக தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் வாழ்க்கையை வாழ்கிறார்களா என்றால் தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் விலைக்கு விற்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு புலப்படும். அப்போ இந்த பெற்றோர்கள்லாம் எந்த ஒரு மனோநிலையில் வந்துட்டாங்க அப்படின்னா, தன்னுடைய குழந்தைகள் 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற அந்த மனோநிலையில் தான் இவர்கள் வாழ்க்கையை கட்டமைத்து கொடுக்கிறார்கள் தன்னுடைய சந்ததிகளுக்கு. ஆனால் இப்படி யோசித்தவங்க வந்து நம்முடைய முன்னோர்கள்லாம் எப்படி வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் அப்படின்ற சிந்திக்கிற திறனை அவர்கள் இழந்து விட்டார்கள். அதனால தான் இன்றைக்கி வந்து 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிக்கிற பெருவாரியான பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையை வாழ்கிறார்களா என்றால் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நிரல் திட்டத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பது ரொம்ப நல்லா புலப்படும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இளமையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வேட்கையிலேயே நம்ம சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வேட்கையிலேயே இப்படி வந்து போயிட்டே இருக்கும் பொழுது அவர்கள் வயோதிகம் வரும் பொழுது அவர்களுடைய நிலைமை என்பது மிகவும் பரிதாபகரமாக இருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கைனா என்னன்றதே தெரியாமல் அவங்க வாழ்ந்துட்டு ரொம்ப படோடமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், காரு பங்களா அப்படின்ற ஒரு விஷயங்களெல்லாம் எடுத்து நாம் வாழ்ந்துட்டுருக்கிறோம் இப்படின்ற ஒரு மனோநிலையிலேயே அவங்க அந்த இது வந்து ஒரு போதையில் வாழறதுன்றது கூட நம்ம சொல்லலாம். இந்த போதையிலே வாழ்ந்துட்டு அவர்கள் தன்னுடைய 58 வயசு 60 வயசை வந்து அவர்கள் அடையும் போது அப்பொழுதுதான் தெரிகிறது, நாம் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை என்பது சுத்தமாக எந்த விதமான நற்பலனையும் நமக்கு கொடுக்காமல் நமக்கு நோய்களை மட்டுமே பரிசாக அளித்திருக்கிறது என்கின்ற ஒரு நிலையை அவர்கள் அப்போ தான் உணர்றாங்க. அந்த மாதிரி உணர்ந்த பிறகு மறுபடியும் இழந்த வாழ்க்கையை நம்மால் பெற முடியுமா அப்படின்னா அது நிச்சயமாக முடியாது. ஏன்னா காலம் போயிடுச்சு, வயசு போயிடுச்சு.
அப்போது நமக்கு வாழ்வியலில் ஒரு விதமான மன அழுத்தத்தை கல்வியின் மூலமாகவும், மக்கள் சாதிக்க வேண்டும் என்ற மூலமாகவும், உயர்வு தாழ்வு என்கின்ற மூலமாகவும், பணக்கார நிலை என்கின்ற மூலமாகவும் இவர்கள் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொடுத்தார்கள் நம்முடைய பெற்றோர்கள்லாம். இப்போ எந்த பெற்றோரை பார்த்தாலும் வந்து குழந்தைய நான் வந்து நல்லா சந்தோஷமாக மன அமைதியாக வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. என் குழந்தை வந்து இந்த இடத்துல படிக்கிறான், இவ்வளோ படிக்கிறான், இந்த நிலையில் பண்ணுறான் அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எந்த விதமான வாழ்க்கையினுடைய இன்ப துன்பங்களை அனுபவிக்காமல் இந்த கொஞ்சம் அந்த ஒரு பணக்கார தோரணை அந்த மாதிரியான ஒரு மனோநிலையில் மட்டும் வாழ்ந்துட்டு, நான் பெரியாள், என்னுடைய குடும்பம் மிக பெருசு, என்னிடம் இவ்வளவு பணம் இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு மனோநிலையிலேயே அவர்கள் வாழ்ந்துவிட்டு கடைசியில் வந்து தான் இந்தப்படி தான் வாழ்ந்துட்டோம் அப்படின்றத கூட நினைக்க முடியாமல் ஒரு சைக்கோ நிலையில் எல்லாருமே மாறி போகிறாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து மனிதநேயம் என்பது இந்த அளவுக்கு தேய்ந்து போய்விட்டது. இன்றைக்கி வந்து மனிதநேயம் உலகத்தில் இருக்கா அப்படின்னா, பெருவாரியான இடத்துல மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைக்கோத்தனமான ஒரு நிலையில் மாறிவிட்டார்கள். அவர்கள் அன்பு என்றால் என்ன, மன அமைதி என்றால் என்ன அப்படின்றத உணரவே முடியாமல் ஒரு எந்திரம் போல அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய அனுபவபூர்வமான உண்மை. அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றத நாம் ஏற்படுத்திக்கிறதன் மூலமாக தான் நாம் வந்து பலவிதமான நோய்களை நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். இப்போ உதாரணமாக இன்றைக்கி நீரிழிவு நோய் அப்படின்றதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மன அழுத்தத்தின் காரணமாக உடலிலே ஏற்படுகின்ற ஜீரண கோளாறுகள், முதல் முதல்ல வந்து மன அழுத்தம் ஏற்படும். மன அழுத்தம் வந்து குறைவாக இருக்கும் பொழுது அது வந்து நமக்கு எதையாவது சாதிக்க கொள்வதுக்கு வந்து தூண்டும், இதை சாதிக்கலாம் அதை சாதிக்கலான்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஆனால் இதே மன அழுத்தம் தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு 20 ஆண்டு 30 ஆண்டுகள் வந்தபோது இது என்ன ஆகுது அப்படின்னா 40 வயதிலே நமக்கு வந்து டயபிட்டிஸ் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலே நாம் வந்துடுறோம். இன்றைக்கு காலகட்டத்தில் சிறு குழந்தைகளுக்கே டயபிட்டிஸ் என்ன காரணம்? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவியல் என்ன சொல்லுது, ஒரு குழந்தை என்பது பேனா பிடிச்சி எழுதுறதுக்கு அதுக்கு எப்போ தகுதி வருது அப்படின்னா தன்னுடைய 7வது வயதில் தான் அதனுடைய எலும்புகள்லாம் வந்து சரிவர வளர்ந்து ஒரு பேனாவை பிடித்து எழுதக்கூடிய தகுதியை 7வது வயதில் தான் அது அடைகிறதுன்னு சொல்கிறோம். ஆனால் நாம் வந்து குழந்தைகள் வந்து 3 வயதிலேயே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஸ்கூல் சேர்த்துட்டு அவர்கள்கிட்ட பேனாவும் பல்பத்தையும் கொடுத்து இதை எழுது இதை எழுதுன்னு அவர்களை வந்து துன்புறுத்துகிறோம். இதை எத்தனை பெற்றோர்கள் வந்து உணர்ந்திருப்பாங்க?
ஸோ அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா இதை தான் சொல்லுது. அறிவியல் என்ன சொல்லுது? இயற்கையினுடைய தன்மையை அறிவியல் உணர்ந்து சொல்லுகிறது. அறிவியல் என்பது புதுதாக கண்டுபிடிச்சி தான் எதுவும் உற்பத்தி பண்ணலை. அறிவியல் வந்து ஏற்கனவே இயற்கையினுடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது. உதாரணமாக எவன் ஒருவன் மன அழுத்தத்தை வென்று ஒரு மன அமைதியோடு வாழ்கிறானோ அவன் நோய் இல்லாமல் வாழ்வான் அப்படின்றது அறிவியல் கண்டுபிடிச்சி சொல்லுது, அவ்வளோதான். பட் இதுதான் மனிதனுடைய இயல்பான தன்மை, அது நேச்சர். அப்போது இயற்கையோடு இழந்த வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நம்முடைய உடலும் உயிரும் மனமும் ரொம்ப நல்ல விதமாக இயங்கி நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்கிறது. ஆனால் இதை மீறி நாம் வந்து செயல்படும் பொழுது, உதாரணமாக 7 வயதுக்கு வந்து எழுத படிக்க அந்த வயசில் நாம் வந்து 3வது வயதிலேயே அவர்களை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கொடுமை பண்ணும்போது டார்ச்சர் பண்ணுவோம். என்ன டார்ச்சர் பண்ணுறோம்? என் பையன் 3வது வயசுலேயே சாதிக்க ஆரம்பிச்சிட்டான், என் பையன் எல்கேஜியில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், நான் சேர்த்துருக்கிற ஸ்கூல் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஃபீஸ் வந்து 2.5 லட்சம் 3 லட்சம் வாங்குறாங்க. என்ன பண்ணுவாங்க அவங்க? குழந்தைங்களுடைய டிஎன்ஏ மூலக்கூறுகள்லாம் மாற்றி அவர்களை வந்து சூப்பர்மேனாக மாற்றிடுவாங்க அப்படின்ட்டு நம்முடைய எல்லா பெற்றோர்களுக்கும் நினப்பு. அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் வந்து கால் கடுக்க இரவு பகலாக வந்து விழிச்சிருந்து அப்ளிகேஷனை வாங்கி 2.5 லட்சமோ 3 லட்சமோ எல்கேஜியிலேருந்து எல்லா வகுப்புக்கும் வந்து இந்த மாதிரியான பணத்தை வந்து செலவு பண்ணி நம்முடைய குழந்தைகளை நாம் படிக்க வைக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாமானிய மனிதனுடைய செலவினங்களில் வந்து எது மிகப்பெரிய அளவில் வந்து தன்னுடைய அந்த செலவு இடத்தை பிடிக்குது அப்படின்னா பசங்களுக்கு வந்து கல்வி கொடுக்கக்கூடியது பார்த்திங்களா, அதுக்கு தான் மிகப்பெரிய செலவு. அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நோய்வாய்ப்பட்டார்கள்னால் அதற்கான ஆகுங்கிற செலவு. அதற்கு அப்புறம் தான் இவன் சாப்பாடு என்ன சாப்பிட்றான், தன்னை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு என்னென்ன உணவுப் பொருட்களை இவன் வாங்கி சாப்பிட்றான்றது 3வது 4வது நிலையில் தான் வருகிறது. அப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி என்ற பெயரில் வந்து மிகப்பெரிய கட்டணங்களை நாம் கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை முட்டாள்களாக மாற்றி அவர்களை நோய்வாய்ப்படச் செய்கிறோம் என்பதை பெருவாரியான பெற்றோர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. அப்போ இந்த மாதிரி வந்து இவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, அவங்கள வந்து 20 வயசுக்குள்ளே டேமேஜ் பண்ணிடுறாங்க. அவர்களுக்கு வந்து 20 வயசில் இருக்க வேண்டிய ஆரோக்கியம் 20 வயசுலேயே வந்து 40 வயதுக்கான ஒரு ஆரோக்கியத்தை வந்து இவர்கள் கெடுத்து விட்டுடுறாங்க. இன்றைக்கி வந்து 30 வயதுக்கு மேலே இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விந்தணு குறைபாடுகள் ஏராளமாக ஏற்படுகிறது. இதுக்கு முக்கியமான காரணம் இரவு பகலாக கண்விழித்து படித்து நான் இதை சாதிக்க வேண்டும் அதை சாதிக்க வேண்டும் என்று தன்னுடைய உடலையும் உயிரையும் நாசம் செய்து கொண்டிருக்கூடிய விளைவு தான் இதனுடைய வெளிப்பாடு.
ஆக பெண் குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய அந்த கருமுட்டை வளர்ச்சியெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து சரிவர இல்லாமல் போகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் பெண் குழந்தைகளையும் சமமாக ஆண் குழந்தைகளோடு இவ்வாறு நாம் இருக்க வேண்டும். ரெண்டு பேருமே வந்து ஒரு வேகத்தோடு இல்லாமல் ஒரு சிரமமான, அதாவது ஒரு திட்டமிட்ட ஒரு சீரான வேகத்தில் இந்த ரெண்டு குழந்தைகளும் ஆணும் பெண்ணும் தன்னுடைய கல்விகளை கற்று உயர்நிலை அடைந்தாங்கன்னா அவங்களுடைய உடம்பு வந்து நல்ல நிலையில் இருக்கும். இது மாதிரி தானே ஒரு 90களில் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. இன்றைக்கி 2K kids அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, இன்றைக்கி 21வது நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இந்த குழந்தைகளுடைய அந்த ஆரோக்கியம் என்பது வெகுவாக குறைந்திருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் படிப்பு என்ற பெயரிலே அவர்களுக்கு நாம் ஏற்படுத்துகின்ற மன அழுத்தம். இது ஆண் பெண்ணுக்கும் சரி, ஆணுக்கும் சரி, பெண்ணுக்கும் சரி, இந்த மன அழுத்தத்தின் மூலமாகத்தான் அவர்களுடைய உடம்பும் உயிரும் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது. உதாரணமாக காலையில் 9 மணிக்கு போயிட்டு உட்கார்ற ஒரு குழந்தைங்க சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அந்த இடத்துலையே உட்கார்ந்து ஒரே மாதிரியான வகுப்பறையில் உட்கார்ந்துட்டு அவர்களை கல்வி கேட்கும் பொழுது அவர்களுடைய அந்த சுய சிந்தனை என்பது முற்றிலுமாக அழிக்கப்பட்டு அவர்கள் வந்து என்ன படிக்கிறார்களோ அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அவர்கள் அடிமையாக மாறுவதை தான் நாம் பார்த்துருக்குறோம். நல்லது கெட்டது, மனிதநேயம், அன்பு இப்படின்றதெல்லாம் அவர்கள் வந்து கற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் அவங்க வெளில வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு மெக்கானிக்கலாக ஒரு வாழ்க்கை வாழுறாங்க. நாம் படிக்கணும், படித்து முடித்த உடனே வேலைக்கு போகணும், வேலைக்கு முடித்த உடனே திருமணம் பண்ணிக்கணும், திருமணம் பண்ணிக்கணுன்னே நாமளும் வந்து நம்முடைய தாய் தந்தையர்கள் செய்த அதே வந்து குழந்தை பெற்றுக்கணும், அந்த குழந்தைய எடுத்துன்னு போயிட்டு ஒரு உயர்ந்த கல்வியில் வந்து 2 லட்சம் 3 லட்சத்தை எடுத்துன்னு போய் சேர்க்கணும், மறுபடியும் அவர்களை படிக்க வைக்கணும், அவர்களுக்கு வந்து திருமணம் செய்யும் பொழுது ஒரு 10 லட்சம் 15 லட்சம் 25 லட்சம் 30 லட்சம் போட்டு அவர்களுக்கு திருமணம் செய்யணும். கடைசியில் 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் முடிச்சுட்டு வெளில வரும் பொழுது இவர்களுடைய உடம்பிலே எந்த விதமான உயிராற்றலும் இல்லாமல் இவர்கள் விழித்து நிற்கின்ற ஒரு சூழ்நிலையை வழி வழியாக நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை நாம் உணர வேண்டும். அப்போ நம்முடைய இந்த உயிராற்றலை வந்து எந்த அளவுக்கு இந்த வியாபாரம் என்பது கெடுத்து வச்சிருக்குதுன்றத நாம் உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால்தான் நம்முடைய சந்ததிகள் ஒரு ஆரோக்கிய நிலையை எய்த முடியும். சரி, இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா 40 வயதை கடந்தவங்க, 50 வயதை கடந்தவங்க அவங்களுடைய உருவ நிலையை பார்க்கும் பொழுது ஒரு 60 70 மதிக்கத்தக்க நிலையிலே அவர்களுடைய உடம்பினுடைய எல்லா இதுவும் தொய்வடைஞ்சு போகும்போது அவர்கள் இப்போ என்ன பண்ணுறோம் நாம்? சரி, 50 ஆண்டுகளுக்கு உபயோகப்படுத்த வேண்டிய அந்த உயிராற்றலை 70 ஆண்டுகளுக்கு உபயோகப்படுத்த 50 ஆண்டுகளையே உபயோகப்படுத்திடுறோம்.
அப்போ இந்த மன அழுத்தம், அதீதமான உடல் உற்பத்தியில் ஆகக்கூடிய அந்த உயிராற்றலை வந்து விரயம் செய்யக்கூடிய தன்மை, இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா நமக்கு சீக்கிரமாக வயோதிக தன்மையை நமக்கு உணரச் செய்கிறது. 50-60 வயதுலேயே வந்து வயோதிக தன்மையை உணரச் செய்கிறது. 58 வயசில் ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொன்ன உடனே இந்த வாழ்க்கை இதுக்கப்புறம் வந்து எதுவுமே கிடையாதுன்ற ஒரு மனோநிலையை ஏற்படுத்தி கொண்டு இவர்கள் சாவை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையை பயணப்பட்டு விடுகிறார்கள். அவ்வளோதான். 50-60 ஆகி போச்சுன்னா வீடு வா வாந்து காடு போ போ, காடு வா வாந்து வீடு போ போ அப்படின்றது. அப்படிப்பட்ட ஒரு மனோநிலையை ஏற்படுத்தி கொண்டு 60-70 வயசுக்குள்ளே இவர்கள் பெருவாரியான பேர் வந்து இறந்து போகிறாங்க. அப்போது இந்த 72 வயசில் நாம் சொன்ன நபர் வந்து 75 வயதில் தன்னுடைய அப்பா இந்த மாதிரியான நோய்களில் இறந்தார். அவர் ஏன் இறந்தார், எப்படி இறந்தார் அப்படின்ற ஆராய்ச்சி பண்ணும்போது அவர்கள் செய்கின்ற அவரால் ஏற்படுத்தி கொண்டப்பட்ட அந்த குடிப்பழக்கம், தவறான அந்த லிவிங் ஸ்டைல்னு சொல்லக்கூடிய அந்த லைஃப் ஸ்டைலை வந்து அவர் தப்பாக பயன்படுத்துகிறார். அதனால தான் அவர் வெகு விரைவாக நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கிறார் அப்படின்றத அந்த பையன் உணர்ந்து அதன் மூலமாக அவருடைய நல்ல தெரிவு லைஃப் ஸ்டைலை வந்து தெரிவு செய்து அதன் மாதிரி வாழ்ந்து அவருடைய உயிராற்றலை பெருக்கி 72 வயசில் ஏறக்குறைய 40 வயதினுடைய இளைஞனுடைய அந்த மனோநிலையும் அந்த உடலாற்றலையும் உயிராற்றலையும் அவர் வளர்த்து கொண்டார் என்று சொல்லும் பொழுது நாமும் இம்மாதிரியான மனோநிலையை நாம் ஏற்படுத்தி கொண்டு நல்ல விஷயங்களை நாம் பாவனை, அதாவது சொல்லணும்னா விர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எதை நாம் பாவனை செய்கிறோமோ அதே மாதிரியாக நாம் மாறலாம். அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹீரோவை பார்த்து அவருடைய ஃபாலோவர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஹீரோ மாதிரியே வந்து ட்ரெஸ் போடுவாங்க, ஹீரோ மாதிரியே நடிப்பாங்க, ஹீரோ மாதிரியே பேசுவாங்க. அப்போ என்ன ஆகுது, இவர்களும் அதே மாதிரி ரிசம்பிளன்ஸ்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி மாறிடுவாங்க. ஆனால் 70 வயதான ஒருவர் நான் 40வது வயது வரைக்கும் என்னுடைய இளமையை குறைக்க வேண்டும், இளமை வந்து நாம் மீண்டும் ரிவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா அந்த 40 வயதிற்கான அந்த மனோநிலையை நாம் ஏற்படுத்தி கொண்டு அதற்கான உடற்பயிற்சிகள், அதற்கான உணவுப் பொருட்கள், அதற்கான வாழ்வியல் முறைகள் இவையெல்லாம் நாம் ஏற்படுத்தி அவ்வாறே நாம் வாழ்ந்தோமானால் 70 வயது நபர் 40 வயதுக்கு நாம் நம்முடைய அந்த உயிராற்றலை பெருக்கி மிகவும் ஆனந்தமாக அற்புதமாக நோயற்று வாழலாம். மாறாக இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து உடம்பை பற்றி யோசிக்கிறதுக்கே வந்து 50 வயதில் தான் யோசிக்கிறோம். அது வரைக்கும் வேலை வேலை வேலை. அதுலேயும் வந்து நமக்கு பெரிய பெரிய வேலையெல்லாம் கிடச்சிருச்சுன்னா நான் இங்கே வேலை செய்கிறேன், அங்கே வேலை செய்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான். சரி, கல்லூரிகளில் வந்து விரிவுரையாளராக பெரிய பணம் இருக்கேன், எனக்கு வந்து டாக்டர் அப்படின்ற பட்டம், அரசாங்கத்தில் வந்து உயர் பதவிகளில் இருந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கிறது. எல்லா அதிகாரம் இருந்தாலும் வயோதிகம் அப்படின்ற ஒன்று வரும் பொழுது அவர்கள் அங்கே அவருடைய வாழ்க்கை என்பது ஆட்டம் கண்டுபிடுகிறது. பெருவாரியான பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா வயசு ஆயிட்டு உடம்பு தளர்ந்து போனால் கூட அந்த ஆஃபீஸில் அந்த அதிகார தோணியில் இருந்தவங்க அந்த அதிகாரத்தை விடுபட முடியாமல் மிகப்பெரிய அளவுக்கு மன உளைச்சலை வந்து அவர்கள் ஏற்படுத்தி கொள்கிறார்கள் என்பது தான் இங்கே நிதர்சனமாக நடக்கிற உண்மை. எனவே இவர்கள் வாழ்க்கையை வாழ்கிறார்களா என்றால் இவர்கள் எந்த வேலை செய்கிறார்களோ அந்த வேலையின் அடிமைகளாகவே மாறி அதே தொழிலை வாழ ஆரம்பித்ததுலேருந்து சாகிற வரைக்கும் அதே நிலையில் மனிதத்தன்மை என்ற ஒரு விஷயத்தையே அவங்க அடையாமல் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறார்கள் என்பது தான் இன்றைக்கு நடந்து கொள்கின்ற ஒரு விஷயம். எனவே எந்த ஒரு வயதாக இருக்கட்டும், நமக்கு வந்து வாழ்க்கை என்பது மிக உயர்ந்தது. அந்த வாழ்க்கையை நாம் நல்ல வாழ்வியல் மூலமாக நாம் அதை மீட்டெடுக்க முடியும். நல்ல எண்ணங்களின் மூலமாக, நல்ல செயல்களின் மூலமாக நாம் மீட்டெடுக்க முடியும். நாம் இந்த பூமியிலே வந்தது மனிதத்தன்மையோடு வாழ்ந்து நாம் மனிதனும் தெய்வமாகலாம் என்கின்ற நிலை, தெய்வத்தன்மையை நம்முடைய உடம்பிலே உணர்ந்து நாம் அந்த தெய்வமாகவே நாம் நம்முடைய மரணமில்லாத ஒரு நிலைன்னு ஒன்று இருக்குது. அதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு விலையை கொடுக்க வேண்டும். எப்படின்னா பயிற்சியும் முயற்சியும் ரொம்ப பெருசாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பூரணமாக நான் ஒரு நல்ல ஒரு மனித வாழ்க்கையை வாழ்ந்தேன் என்கின்ற அந்த ஒரு மனோநிலையோடு நம்முடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய நிலையில் கூட நம்ம வாழ்க்கையை நாம் மாற்றி அமைத்து கொண்டு முதுமையில் இளமையை அனுபவிக்க நல்ல விதமான வாழ்க்கையை சிறு வயதிலிருந்தே நாம் கட்டமைத்து வாழ்ந்தோமானால் நமக்கு வயோதிக காலத்திலே அதீதமான துன்பங்கள் நோயினால் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் அமையும். அப்படியே நாம் விட்டுவிட்டோமானாலும் நாம் எல்லாரும் கவனிக்கலை, 60 வயசு ஆகிப்போச்சு எனக்கு, இந்த நிமிஷத்துலேருந்து நான் என்ன செஞ்சால் நான் வந்து இளமையாக வாழ முடியும் அப்படின்னா அதற்காக நாங்கள் உயிராற்றல் மருந்துகளை உங்களுக்கு கொடுக்கிறோம். அதே போல் எதை எவ்வாறு பாவனை செய்தால் உங்களுடைய உடல்நிலையும் மனோநிலையும் மாற்றக்கூடும் என்கின்ற ஒரு கருத்தரங்குகளையும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே வயோதிகர்கள் இளமை வாழ்வை வாழ்வதற்கு இப்படிப்பட்ட எங்களுடைய அந்த ஒரு விஷயங்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்களே நெட்லலாம் தேடி பார்த்து இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டினா என்ன, விர்ச்சுவல் ட்ரீட்மெண்ட்னா என்ன, இதெல்லாம் பார்த்து நீங்களே கூட உங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு கூறி வாழ்க்கையை மிக சிறப்பாக வாழுங்கள். வாழ்வது என்பது ஒரு முறை. இங்கே பிறவி கோட்பாடுகள்லாம் வந்து பிறவி கோட்பாடுகளாகவே இருக்கின்றன. அடுத்த தடவை நம்ம பிறப்போமா என்பது $1 மில்லியன் கொஷின். அது யாரும் இன்றைக்கு உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆங்காங்கே ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அது கூட வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக தான் போயிட்டுருக்குது, ஒரு சந்தேக விஷயமாக தான் போயிட்டுருக்குது. மனிதன் என்பவன் பிறந்தால் உயர்ந்த இறைநிலை உணர்வோடு நாம் வாழ்ந்து அற்புதமான மனித வாழ்வை வாழ்ந்து இறைநிலை உணர்வை தொட்டு உயர்ந்த நிலையை அடைந்து வாழாமல் சாகாமல் சாக வேண்டும். இந்த பூமி என்று இருக்கிறதோ அது வரைக்கும் நான் வாழணும்னு சொல்லிட்டு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.